கீழவையிலையும் சரி மேலவையிலையும் சரி இந்த ரெண்டு போஸ்டில் உள்ளவங்களுக்கு இந்த டேர்மில் கட்டம் சரியில்லை. ரெண்டு அவையிலையும் அந்த ரெண்டு பேரையும் போட்டு ரவ ரவையாக வறுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அதுக்காக அவங்க என்னமோ அப்பாவி மாதிரியும் ஒன்றும் தெரியாதவங்க மாதிரியும் நல்லவங்க மாதிரியும் நினச்சிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் செய்கிற சேட்டை அப்படி. சபாநாயகர், அந்த சபாநாயகர் ஐயா ஓம் பிர்லாவாக இருக்கட்டும், மேலே இருக்கிற ஜெகதீப் தங்கரோ யாரு வேணாலும் இருக்கட்டும், இந்த ரெண்டு பேரும் அவைய எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துகிறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும் ஆளாளுக்கு அவங்கவுங்க தோதுக்கு ஏற்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க. யாரும் எல்லாத்தையும் ஒரே தராசில் வச்சு நடத்தியிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் கீழவையில் இருக்கார்ல, அவரை கூட விட்டுடலாம், ஏன்னா அவர் வெறும் ஒரு போஸ்ட்டு தான், சபாநாயகர் தான். மேலவையில் இருக்கார்ல, அவர் சபாநாயகர் மட்டும் இல்லை, இந்தியாவோட துணை சனாதிபதியும். சனாதிபதினு வந்துருச்சுல, சனாதன அந்த இதுக்கு போல ஜனாதிபதி, ரைட்டா? ரெண்டுக்கு பெருசாக வித்தியாசம் இல்லை. ஆனால் அவரை பண்ணுறதை பார்க்குறப்ப சனாதிபதி மாதிரியும் தெரியல, சபாநாயகர் மாதிரியும் தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவர் எந்திரிச்சு போனார், எனக்கு மரியாதை இல்லைன்னு. ஆனால் இன்னைக்கு அவரால் இங்கே இருக்கிற யாருக்குமே மரியாதை இல்லை. இவ்வளவு ஏன் இந்த அவைக்கே மரியாதை இல்லைன்னு ஒட்டு மொத்தமாக எந்திரிச்சு வெளில போயிட்டாங்க. அவர் செஞ்சது என்னன்னு சொல்கிறேன், அவங்க செஞ்சது சரியா தப்பான்றது நீங்கள் சொல்லுங்க. போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபா டா கூத்தடி கோப்பு. jaya bachchan, அமிதாப் பச்சனுடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டார். அவங்க மொதல் முறை உறுப்பினர்லாம் கிடையாது, அவங்க இதோட 5வது முறை உறுப்பினர். இன்னும் சொல்ல போனால் one of the senior personality in parliament. ஐயா மோடியை விட சீனியர்னு வச்சுக்கோங்களேன். ஐயா மோடியை இப்போ தானே 3வது வருஷம் போகிறார், இவங்க 5வது வருஷம் உள்ளே போய் ஐயா அவங்கள விட ஏகப்பட்ட பேர் சீனியர்ஸ் அங்கே இருக்கிறாங்க. அவங்களும் இது வரைக்கும் எவ்வளவோ சபாநாயகர் பார்த்துருப்பாங்க. 5 வருஷமாக இருக்கிறாங்க. இதுவரையும் அவங்கள பெருசாக நம்ம வந்து நியூஸில் பார்த்ததில்ல. செலிபிரிட்டி நியூஸில் வேணால் தனியாக பார்த்துருப்போமே தவிர இந்த பார்லிமெண்ட்டு பாலிடிக்ஸு அதுக்குள்ளே நம்ம பெருசாக பார்த்ததில்ல. ஆனால் இப்போ திடீர்னு அவங்க முன்னாடி நின்று பேட்டி கொடுக்க ஒட்டுமொத்த பெரிய பெரிய பாலிட்டிஷியன்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் பின்னாடி நின்று அவங்களுக்கு பேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், யாராக இருந்தாலும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த இடத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த இடத்துக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை அந்த இடத்துல கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் யாருக்காக இருந்தாலும் கோவம் வரும். சில நேரங்களில் சில பேர் அதை பொறுத்து போவாங்க, சில நேரங்களில் அது அவங்கள பயங்கரமாக ட்ரிகர் பண்ணிடும். அவங்களால அதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுக்க முடியாது அந்த இடத்துல. அப்படி ட்ரிகர் ஆகி தான் jaya bachchan இதை பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஸ்பீக்கர் இருக்கார்ல ஐயா Dhankhar, Jagdeep Dhankhar அவரை பற்றி ஏற்கனவே நிறைய விஷயங்கள். இவர் வெறும் இப்போ வேணால் வந்து துணை ஜனாதிபதியாக இருக்கலாம், இங்கே இவர் மேலவையோட சபாநாயகராக இருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் ஆளுநராக இருந்தவர். இதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, எங்கெங்கே பிரச்சனையை கொடுத்துருக்காரு, மம்தா பானர்ஜிக்கு அவருக்கு என்னென்ன பிரச்சனை ஆச்சு, இது எல்லா ஹிஸ்டரியும் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் யாருக்காக அங்கே உட்காந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்றது நல்லா தெரியும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்கேயாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்க நம்ம வேணால் வந்து சொல்லிக்கலாம், சபையில் உட்கார்றவங்க நடுவில் உட்கார்றவங்க நடுநிலையாக இருக்கணும்னு. அப்படியெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு சைடு கண்டிப்பாக ஃபேவராக தான் இருக்கும். அதாவது ரொம்ப இல்லை அப்படின்னாலும் 50க்கு 50 பண்ணணும்னு நம்ம நினைப்போம். எப்பயுமே அது வந்து 60க்கு 40 தான். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்கள்ல 80க்கு 20 வந்து நிற்கும். 60க்கு 40ன்றது நியாயமான ஒரு விஷயம், சமநிலை நடுநிலைன்றது. ஆனால் இங்கே ஐயா ஜெகதீப் தங்கர் என்னென்ன செய்வார், ஏற்கனவே அவர் மேலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு. அவர் உள்ள நுழைஞ்சதுலேருந்து அவரை இப்போ பேசுகிறப்ப வந்து ஆளை பார்க்குறப்ப என்னப்பா வெள்ளையும் சொல்லையுமா இருக்கார், ஆள் நல்லா பழுத்த பழமாக இருக்கார், பக்காவாக கொண்டு போவார், அந்த மாதிரிலாம் எதுவும் செய்ய மாட்டார் நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. அவரை ஒரே வார்த்தையாக ஆக்சுவலி இது ஒரு பிரச்சனையை ஆக்க வேண்டியதே இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு மெச்சூரிட்டியான மனுஷன், இவ்வளோ தூரம் அரசியல் இருந்திருக்காரு, பல அரசியல் தலைவர்களோட நிறைய நெருங்கி பழகி இருக்காரு. ஆனால் அவர் இப்படி பண்ணுவார்? எவனாச்சும் இப்போ உள்ளே வர்றவன் புதுசாக வர்றவன் இந்த வேலையை பார்த்தானா நம்ம சொல்லலாம், என்னப்பா ஒன்றும் தெரியாதவங்க இப்போ தான் வந்திருக்காங்க பழகிக்குவாங்கன்ட்டு. ஆனால் இவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, அந்த இடத்துல தான் சிக்கல். அங்கே அவர் ஐயா என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு இஷ்யூஸ் ஆவா jaya bachchan நிறையா சில இடங்களில் பேசுவாங்க அங்கே மாநிலங்களவையில். அங்கே உட்காந்து பேசுகிறப்போ jaya amitabh bachchan, என்னப்பா அமிதாப் பச்சன்றது அவங்க ஹஸ்பண்டு பேர் தானே, அதை சொல்கிறதுல என்ன தப்பு? சொல்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் சொல்கிற விதம், சொல்கிற தோரணை, என்ன இன்டென்ஸோடு அதை சொல்கிறாங்க அப்படின்றது இருக்குது. அங்கே அதை பார்த்தோன்னையே ஜெயா அவங்க என்ன பிரச்சனையை பேச வந்தாங்களோ அந்த பிரச்சனையை விட்டாங்க. சுருக்குன்னு இருக்குமா இருக்காது அவங்களுக்கு, மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் அது என்ன, அவங்க என்ன இதோடு நம்மளை பேசுகிறாங்கன்ட்டு அவங்களுக்கு தெரியும்ல. அவங்க எந்திரிச்சோன்னு முதல்ல சார் இதை சொல்கிறதுக்கு நான் ரொம்ப வெக்கப்படுறேன், ஏன்னா நீங்கள் என்ன இன்டென்ஷனில் உங்கள் பாடி லாங்குவேஜ் உங்கள் டோனு எனக்கு தெரியுது. நான் இங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அது இல்லாமல் என்னோட ப்ரொஃபஷனு ஆக்டர். என்னால் உங்களோட ஒவ்வொரு அசைவுகளையும் தெரிய முடியும், உங்களோட ஒவ்வொரு அந்த டோன் இருக்கு இல்லையா, தொனி, பேசுகிற தொனி, அந்த பேசுகிற தொனியும் எனக்கு தெரியும். நீங்கள் எப்படியெல்லாம் என்னைய வந்து பார்க்குறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. இனிமே என்னைய ஜெயா பச்சன்னு கூப்பிடுங்கன்றாங்க. என்னைய எப்படி கூப்பிடணும் அப்படின்றது நான் தானே முடிவு பண்ணணும்.
நான் தானே முடிவு பண்ணணும் யாருக்கு அதை, எனக்கு என்ன தரணும் என்ன தர வேண்டாம், எனக்கு என்ன இருக்குது என்ன இல்லை அதெல்லாம் வேறு. பட் என்னை எப்படி அடையாளப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உரிமை என்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது செஞ்சாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியது என் கடமை. ஆனால் எப்படி சொல்கிறாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்ல வேண்டியது தானே கடமை. அதைத்தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக என்ன பண்ணியிருக்கலாம், ஓகேங்க இனிமேல் உங்களை ஜெயா பச்சனை கூப்பிட முடிஞ்சு போச்சு, வெரி சிம்பிள். இந்த இடத்துல ஒரு ஈகோ. ஏங்க இவ்வளவு ஷார்ட் இந்த வயசுல இவ்வளவு ஷார்ட் டெம்பர் இப்போ ஏற்பட்ட ஒரு பதவியில் இவர் இந்திய துணை ஜனாதிபதிங்க. இப்படிப்பட்ட ஒரு அவையை வழி நடத்துறதுனா எப்படி இருக்கணும்? எவ்வளோ பேர் டென்ஷன் ஆனாலும் எவ்வளோ பேர் வந்து கொலப்படி பண்ணணும்னு நினச்சாலும் நாம தெளிவாக இருக்கணும். ஆக்சுவலி அதுக்காக தான் அந்த பதவியில் அவ்வளோ தூரம் உட்கார வைக்கிறது. அவங்கள எதுக்கு உட்கார வைக்கிறதுனா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இந்த விஷயங்களை இவங்களை, ஏன்னா இவ்வளோ பேரை நடத்துறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு பக்குவம் உள்ளே இருக்கணும். அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எந்தெந்த நேரத்தில் எதை எதை பேசணும், கோவப்படுறவங்களை எப்படி கூல் பண்ணணும், யாராச்சும் ஒருத்தர் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்கன்னா அவங்க பக்கம் எப்படி நிற்கணும், இது எல்லாத்தையுமே அட்ஜஸ்டபிள் பண்ணி போகிறவர் தான் சபாநாயகர். ஆனால் அவங்க நீங்கள் யாரும் பஞ்சாயத்துக்கெல்லாம் பண்ண வேண்டாம், நான் இருக்கிறப்ப வேற யாரும் பஞ்சாயத்து பண்ணுவான்ற லெவலுக்கு அவர் சொல்லியிருக்காரு. I know how to deal with it. அத்தனை பேர் you should not deal with that, you should solve the problem, you should not create a problem அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டோன் அவங்க கேட்டது அவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கு. நம்ம எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம வந்து ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பேசுவோம். நாம் காமெடியாக பேசுகிறப்ப அது அவனுக்கு காமெடியாக தெரியாது, அது அவனுக்கு கடுப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் அவன் எரிஞ்சு விழுந்தாலும் அந்த நேரத்தில் அவனை போயிட்டு நம்ம சாரிப்பா சொல்கிறது ஒரு அடிப்படை தன்மை. ஆனால் அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு அந்த சேர்ல நீங்கள் உட்காந்து, அவங்க என்ன அப்படி சொல்லிட்டாங்க, நீங்கள் அந்த சேர்ல உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, you are also member of parliament. அந்த சேர்ல உட்காந்துருக்கும் போது மட்டும்தான் நீங்கள் மேலே, உங்களுக்கு அந்த உரிமை ஒரு படி மேலே இருக்குது. ஆனால் எங்களுக்கு நீங்கள் சில உரிமைகள் இருக்குது, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அந்த டோன் how dare யூன்னு மட்டும்தான் அவர் கேட்கல, உன்னால் என்ன பண்ண முடியுன்றது மட்டும்தான் கேட்கல அவர். மற்றபடி அவர் அதுக்கு ரொம்ப பாலிஷ்டாக பதில் சொல்லியிருக்கார். அது அறிவு இல்லாதவங்க, முட்டாள், நியூசன்ஸு, இது எல்லாத்தையும் அவங்களுக்குள்ள உட்காந்து சொல்லியிருக்காரு. அங்கே அவர் இதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க என்ன கேட்டாங்க, நீ ஒரு ஆக்டரு டைரக்டர் சொல்படி தான் நடக்கணும். அங்கெல்லாம் அந்த பேச்சுக்கு அவர் ஆக்டரு, மியூசிஷியனு, ஸ்போர்ட்ஸ்மேன் இதெல்லாமே கேட்டாங்க. நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளே இருக்க ஒவ்வொருத்தரும் ஒரு உறுப்பினர். அந்த உறுப்பினர் ஒருவேளை ஒழுங்கா இல்லைன்னா அந்த உறுப்பினரை வெளியேற்றதுக்கான உரிமை அவைத்தலைவருக்கு இருக்கு. அந்த உறுப்பினர் பேசுனது தப்பு அப்படின்னா அதை அவை குறிப்பிலேருந்து நீக்கிற உரிமை அவை தலைவருக்கு இருக்கு. அதை விட்டுட்டு அவங்கள பர்சனலாக நோன்றது, உங்களுக்கு உள்ள மனசுக்குள்ளே இருக்கிறத அந்த பக்கம் வெளியே காட்டுறது. அவங்க சமாஜ்வாதி கட்சியோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படி தான் உள்ளே போயிருக்காங்க. Fifth term sir, senior member of பார்லிமெண்ட்டுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இத்தனை வருஷமாக இருக்காங்க, அவங்களாம் யாரும் எதுவும் பேசலையே, ஏன்? அவங்களுக்குள்ள யாருமே கேட்கலையே, ஏன்? உங்களோட பர்சனல் இதை வந்து நீங்கள் அங்கே காட்டவே கூடாது. This is not a place to show your personal issues. அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அவை வெளிநடப்பு பண்ணுறாங்க. அங்கே ஒத்துக்கிட்டு இருந்தால் அந்த அவையை ஸ்மூத்தாக ரன் பண்ணிக்கலாம். ஸ்மூத்தாக ரன் பண்ண வேண்டியது அவை தலைவரோட பொறுப்பு. ஆனால் வெளியில் எந்திரிச்சு போகிறதுக்கு காரணமே அவை தலைவர் ஆகிட்டார். ஆனால் இந்த பக்கம் ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த சப்போர்ட்டுக்கு சார்பாக வந்து அவைத்தலைவர் பேசுகிறாரு, அதனால நாங்கள் வெளிநடப்பு பண்ணுறோம்னா அவைத்தலைவர் மேலே தப்பு இல்லை. ஏன்னா என்னைக்கா எப்படி அவர் ஒரு ஸ்டாண்டு எடுத்து தான் ஆகணும். அதுலேயே முக்கியமாக அவைத்தலைவராக இருக்கிறது ஆளுங்கட்சிக்கு சார்பாக தான் ஸ்டாண்ட் எடுப்பார் 90% கண்டிப்பாக. அதில் மாற்றமே இல்லை, அது எங்கேயா இருந்தாலும் அதான். ஆனால் ஒரு அவை தலைவர் கூட சண்டை போட்டு வெளியில் போகிறாங்க, எந்த காரணமே இல்லை. உன்னோட பிஹேவியர் சரியில்லை, பர்சனல் மோட்டிவ் இருக்கு, உங்களோட பதவிக்கு தகுந்தாப்புல நீங்கள் நடந்துக்கலை, அந்த பதவிக்கு நீங்கள் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிருக்காங்க. அவங்க போனதில் அஸ் இண்டிவிஜுவல் பர்சன் ஓகே, அவங்க செலிப்ரிட்டி தான், அதில் யாராலையும் மாற்ற முடியாது. ஏன் செலிப்ரிட்டி? எங்கள் ஐயா கூட தான் எம்பியாக வந்து போட்டாங்க. இப்போ அவர் உள்ளே வந்தாலும் அவர்கிட்ட நீ அப்படி தான் பேசுவீங்களா? செலிப்ரிட்டி உள்ளே வரக்கூடாதா? அவங்க இன்னைக்கு நேற்று செலிப்ரிட்டி இல்லை, அப்போலேருந்தே செலிப்ரிட்டி. அதே மாதிரி இன்னைக்கு நேற்று அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, 25 வருஷமாக நாடாளுமன்ற உறுப்பினர். அதுக்கு என்ன சொல்ல போறியா? 5th term இது. ஆக மொத்தம் உங்கள் மோட்டிவ் ஆப்போசிட்டில் இருக்க அத்தனை பேரையும் எப்படி வேணாலும் நம்ம கீழ்த்தனமாக பேசலாம், அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அவன் அடங்கி போகணும் நாம் இஷ்டத்துக்கு. இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை சார், இது நாட்டோட வீடு. அங்கே நீங்கள் இருக்கிற அத்தனை பேரும் நாட்டுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, நாட்டுக்கு வேலை பார்க்குற வேலைக்காரங்க. உண்மை அதுதான். ஆனால் பவர் இருக்குன்றதுனால அதையெல்லாம் நம்மளால் பேச முடியாது. அட்லீஸ்ட் அவங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்காவது அது என்ன உரிமை, அவங்களுக்கு தேவை என்ன, அதையாவது பண்ணியிருக்கலாம்ல. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அடிப்படை மரியாதையை கூட கொடுக்க முடியல, அவங்கள கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியல, அவங்கள உள்ளே உட்கார வைக்க உங்களால் முடியலை. இந்த பிரச்சனைக்கு நீங்கள் காரணம் இல்லை, அவங்க தான் காரணம்னு எவனாச்சும் ஒருத்தன் சொல்லுவானா? இங்கே எவனாச்சும் ஒருத்தன் சொல்லுவானா? இந்த வயசில் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? மரியாதை தெரியாதவன்றாங்க. இந்த வயசில் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு 87 பேர்கிட்ட கையெழுத்தை போட்டு எழுதி கொடுத்துருக்காங்களாம். ஆனால் ஜென்ரலாக இங்கே நாடாளுமன்றத்தில் எப்படி அது ஆகும்னா, குறைஞ்சது ஒரு 2 வீக் நோட்டீஸாவது கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தீர்மானமே கொண்டு வரணும். அப்படி தீர்மானம் கொண்டு வரணும், அடுத்த இதுக்கு அதெல்லாம் பண்ணணும். இப்போ இதோட முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு, அந்த கூட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்த கூட்டத்தோட அதை பண்ணுவோன் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க பதவிக்கு என்னென்ன இடத்துல இருக்குமோ அந்த பொறுப்புக்கு கொஞ்ச நாள் அந்த பொறுப்பை உணர்ந்து நடந்துக்கணும் சார். கொஞ்ச நாள் தப்பு இல்லை, ஸ்டாண்ட் எடுக்கிறது யாருமே இங்கே தப்பு சொல்ல, கண்டிப்பாக ஸ்டாண்ட் எடுத்துக்க வேண்டியது தான். ஏன்னா நான் பொதுவானவன் சொல்லிட்டு சொல்லி சுற்றிட்டு இருக்க அத்தனை பேரும் ஏதோ ஒரு சைடு சார்ந்து தான் இருப்பாள். ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியாமல் துவைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி போஸ்ட்டும் அதுதான். அவர் சொல்கிறார், எனக்கு நீ சொல்லித்தராத, என்னைய சொல்லிக் கொடுக்கறதுக்கு எனக்கு யாரும் இல்லை, எல்லாமே நான் சொந்தமாக தான். அதே மாதிரி தான் அவங்களும் அவங்களோட சொந்த கருத்தை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு அங்கே உரிமை இல்லையா என்ன? அவங்க என்ன கேட்குறாங்க, முதல்ல எனக்கு மரியாதை கொடுங்கன்றாங்க. அவங்க என் தொகுதி மக்கள் எல்லாரும் ஒன்று அப்படியெல்லாம் சொல்லலை, அவங்க என்னை ஸ்டேட்டுக்கெல்லாம் பண்ணுங்க அதையெல்லாம் சொல்ல, எனக்கு முதல்ல கொடுக்க வேண்டிய முதல்ல அங்கேயே அடி வாங்குது, அதை செய்ய சொல்கிறாங்க. ஆனால் பொறுப்பில் இருக்கிறவங்க தயவு செய்து இதையெல்லாம் பண்ணாதீங்க, நல்லதுக்கு இல்லை, அது நல்லாவும் இருக்காது. இனிமேலாவது பொறுப்பை உணர்ந்து கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.